சிம்பொனியின் அலசல் அரங்கத்திற்கு நடுவர் பொறுப்பை ஏற்றிருக்கும் சந்த கவிஞர் காரைக்குடி ராமநாதன் அவர்களே மற்றும் ஆண்டோர் பெருமக்களே உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன் எனக்கு முன்னால் மனவை தந்த ஜோதிட திலகம் அன்புக்குரிய டாக்டர் ராஜகோபால் அவர்கள் கிரகங்கள் தான் மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றன வழிநடத்துகின்றன என்பதை மிக அனுபவபூர்வமாக அவர் அந்த ஜோதிடத் துறையை சார்ந்திருக்கிற காரணத்தினால் அத்தனை கோள்களையும் நட்சத்திரங்களையும் குறிப்பிட்டு பல உதாரணங்களை இந்த அரங்கத்திற்கு எடுத்து வைத்திருக்கிறார் அவர் அதோடு விட்டிருந்தால் பரவாயில்லை நடுவர் உங்களையும் வம்பு கழித்திருக்கிறார் உங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அவர் சொன்னார் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இல்ல ஏன் நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துகிறன என்று அவர் சொன்னார் ஆமா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உங்களை வழி நடத்தவில்லை உங்களுடைய இருபத்தி ஏழு ஆண்டுகால உழைப்பு உங்களை இந்த சிம்மாசனத்திலே அமர வைத்திருக்கிறார் அதுதான் உண்மை நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன் நம்ம நாட்டில் என்ன ஒரு பழக்கம் தவறான பழக்கம்னா உழைக்காம முன்னேறணும்னு நினைக்கிறேன் ரொம்ப பேர் அதை தயார் நினைக்கிறாங்க கிளி ஜோசியக்காரன் கிளிய வச்சுட்டு ரோட்ல உட்கார்ந்துருக்கான் அவன் கிட்ட போய் ஒரு ஐம்பது பீசாவை கொடுத்துட்டு என் எதிர்காலம் எப்படி இருக்கு பாத்து சொல்லுங்கிறான் நான் கேக்குறேன் அந்த அவனுடைய எதிர்காலம் என்னன்னு அவனுக்கு தெரியாம தான் அவன் நடு ரோட்ல கிளியோட உட்கார்ந்து அவன் போய் இவன் ஐம்பது பைசா கொடுத்து இவனுடைய எதிர்காலத்தை கேட்கானே இவன் எவ்வளவு பெரிய ரொம்ப நல்லா இருக்கு அவனுக்கே நேரம் இல்ல அது அவர் சொல்றாரு அவன் கிளி ஜோசியம் தான் பாக்கணும்னு விதியா கிரகத்துக்கே கிரகம் சரியில்லை அவர் சொல்றாரு இந்த செவ்வா இருக்கிறானே அவன் அஞ்சாவது வீட்டுக்கு போறானாம் அஞ்சாவது வீட்டுல இருந்து ஏழாவது வீட்டுக்கு இருந்து மூணாவது வீட்டுக்கு ஏன் வாடகை பிரச்சனையா தான் குடியிருக்கிற இடத்தையே நிர்ணயிக்க முடியாதவன் அப்படி கேளுங்க அவனே வாடகைக்கு வீடு கிடைக்காம ஒவ்வொரு வீடாக போய்கிடுத்துறேன் கடவுளே கணியன் பூங்குண்டன் மகிபாலன் பட்டியில பிறந்த கணியன் பூங்குண்டன் சொன்னார் அந்த காலத்துல ஜோதிடர்களை கணியர்கள் என்று அழைத்தார்கள் நேரத்தை கணித்து சொல்றார்கள் சாதகத்தை கணித்து சொல்றாங்க அதனால அவர்கள் கணியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் அந்த வழியில வந்தவன் கணியன் பூங்குன்றன் அவரே என்ன சொல்றாரு யாதும் ஊரே யாவரும் கேளீர் அடுத்த வரியில என்ன சொன்னாரு தீதும் நன்றும் பிறர் வாரா உனக்கு நன்மையோ தீமையோ இருபத்தேழு நட்சத்திரமோ கோலோ நிர்ணயம் பண்ணுவதில்லை நீ செய்கிற நன்மை தீமைகள் தான் உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றன வந்து அடுத்த நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன சாதலும் புதுவதென்றே அதனால் வாழ்தல் மகிழ்ந்தென்றும் இளமே முனிவு நின்னாதென்றும் இளமே என்று மிகப்பெரிய இது மேல் நாடுகள் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க அவனே சொல்றான் மனித முயற்சிதான் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் என்பது கனியனுக்கும் தெரியும் அவனுக்கும் தெரிஞ்சிருக்கு ஆனா காசு வாங்குற ஜோசியருக்கு நான் ஜோசியத்துக்கு கிரகங்களுடைய சுழற்சியோ நான் இல்லைன்னு மறுக்கல அவையெல்லாம் இருக்குது நான் சொல்றேன் ஆனா அத பத்தி நாம ஏன் கவலை பண்ணுவோம் அதான் என்னுடைய கேள்வி அது பாட்டுக்கு இருக்குது ஞான சம்பந்த பெருமான் சொன்னாரு கிரகங்களை விட கிரகங்கள் பெருசா தெய்வம் பெருசா அதை இவங்க முதல்ல தெளிவுபடுத்தணும் இல்ல அவங்க தெளிவுபடுத்துறது இருக்கட்டும் நானே சொல்றேன் தெய்வத்தை மிஞ்சினது ஒண்ணும் இல்ல எனக்கு தெரியல கிரகங்கள் ஏதாவது கோளாறு பண்ணுச்சுன்னா அதுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு நாம கடவுள்கிட்ட போறோம் ஆமா அப்ப கிரகங்களை விட கடவுள் மேலானவர் அதனாலதான் ஞானசமுந்தர் சொல்றாரு நாள் இருக்குது கோல் இருக்குது நான் நம்புகிறேன் ஆனால் அந்த நாளும் கோளுங்க என்ன செய்து விட முடியும் இறைவன் என்னோடு இருக்கிறான் என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறான் என்னோடு இறைவன் இருக்கிற போது நான் இந்த நாளுக்கும் கோளுக்கும் எதற்காக பயப்பட வேண்டும் என் செய்யும் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் பயப்பட ஏன்னா இறைவன் என்னிடம் இருக்கிறான் என்று நம்புகிறவர்கள் கிரகங்களையும் கோள்களையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை அதனால தான் பட்டுக்கோட்டை பொது உடைமை சிந்தனை மட்டும் சொல்ல பொது உடைமை சிந்தனைவாதியாக இருந்த தமிழகத்தின் பாட்டுக்கோட்டையாக இருந்த பட்டுக்கோட்டை எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணர் எல்லாம் மாறணும் வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் மண்டையில ஏறணும்னா கேட்டுக்க விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணர் எல்லாம் மாறணும் வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் அண்டையில் ஏறனு அழகா சொல்லியிருக்காரு உங்களுக்கு தாயா புரிய மாட்டேங்குது சொன்னா விதி என்று வாழ்க்கை இல்லை உடல் உண்டு உள்ளம் உண்டு முன்னேறு மேலே மேலே என்றாக விதி என்று ஏதும் இல்லை வேதங்கள் வாழ்க்கை இல்லை உடலுண்டு உள்ளம் உண்டு முன்னேறு மேலே மேலே எங்கே முன்னேறு இப்பட்டான் சாதகம் தானே பிரச்சனை சொல்றாரு அதுலயும் உலகத்துலயே ஒரு மிகப்பெரிய ஜோசியக்காரன் சொன்னார்ல ஆமா நாஸ்டர் டாமஸ் ஆமா அவருடைய புத்தகத்தை நானும் படிச்சேன் படிச்சல ஆமா நீங்க படிக்காம இருக்க மாடாம மேன்ஹூ சா டுமாரோ ஓ நாளையை பார்த்த ஒரு க தீர்க்கதரிசி ஆமா அவரை அவனுடைய ப்ரொடிக்ஷன்ஸ் எல்லாமே அவனுடைய கணிப்புகள் எல்லாமே நூறு சதவீதம் நிறைவேற்கான்னு கேளுங்க அவர்ட்ட அது நூறு சதவீதம் நிறைவேறு இருக்கா நூறு சதவீதம் இருக்கு ஆனா நமக்கு தெரிஞ்சது நமக்கு புரிஞ்சது வெறும் அறுபது சதவீதம் மட்டும் தான் நாற்பது சதவீதம் புரிஞ்சுக்கிற ஆற்றல் உங்களுக்கு இல்ல அது அங்கங்க நடந்துகிட்டுதான் இருக்கு அறுபது சதவீதம் நடந்தப்ப இந்த மத்த நாற்பது சதவீதம் நடக்கிறதுல என்ன குறைபாடு வந்துட போது குறைபாடு கிடையாது ராஜகோபால் வந்து புத்தகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றாரு அந்த புத்தகத்துல தெளிவா சொல்லி உடைய அந்த கணிப்புகள்ல அறுபது சதவீதம் தான் நிறைவேற இருக்குது மற்றது நிறைவேறவில்லை என்பதை மிக தெளிவாகவே சொல்லிருக்காங்க அதை யார் ஆய்வு பண்ணவங்களும் அதை உறுதிப்படுத்தி அடுத்து நான் என்ன சொல்றேன் ஜோதிடம் என்பது ஒன்னு இது அல்லது அது இந்த உலகம் வந்து எதனால இயங்குதுன்னா உழைப்பாளர் இயங்குது ஒரு காலத்துல காடுகளிலையும் மலகுகைகளையும் வாழ்ந்த மனிதன் இப்படி ஒரு வசதியான வாழ்க்கையை ஆசைப்பட்டிருப்பானா ஆசைப்பட்டிருப்பான் ஆனா ஆசைப்பட்டுட்டு ஆகாயத்தை படுத்து கிடந்தா இந்த நிறைவேற இருக்குமா நிறைவேறாது ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான் அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை ஆக்கினார் மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொண்ணை தேடினார் நேற்று மனிதன் அண்ணாந்து மல்லாக்கா பாத்துட்டு நிலா ஓடிவானா நிலா வராது வராதுன்னு தெரிந்ததுனால மனிதன் அங்க போய் உட்கார்ந்தான் இதுல இஸ்ரோ தலைவர்கிட்ட போய் நம்ம நாடு இந்தியா உலகத்திலேயே இந்தியா வந்து விண்வெளி துறையில ஒரு சாதனை பண்ணுச்சு அப்ப பத்திரிகை நிறுவனம் இஸ்ரோவினுடைய தலைவருக்கு போய் கேக்குறாங்க உங்களுடைய அடுத்த திட்டம் என்னன்னு அதுக்கு அவர் சொன்னாரு எங்களுடைய அடுத்த திட்டம் நிலவுக்கு மனிதனை அனுப்புவதுதான் அப்படின்னு சொன்னாரு அப்ப ஒரு பத்திரிகைக்காரர் குறும்பா எந்திரிச்சு கேட்டாரு அப்படியானால் நம்ம நாட்டில் சொல்லுவாங்களே நிலாவில் பாட்டி வடை சுட்டு வைக்கிற கதை அதெல்லாம் பொய்யா போயிரும் கேட்டிருக்காரு அவர் சிரிச்சுட்டே சொன்னார் இல்ல இல்ல அது இனிமேல் தான் உண்மையாக போகிறது இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் இந்திய கிழவி நிலவிலே போய் வடை சுட்டு விற்கக்கூடிய காலம் கண்டிப்பா வரும் நம்முடைய விஞ்ஞானி சாதிப்பார்கள் அந்த முயற்சி அந்த உழைப்பு செருப்பு தேயாமல் நடக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே தேய்ந்து போகிறார்கள் உழைக்காதவனுக்கு காற்று வாங்குவதற்கு உரிமை இல்லை உழைக்காதவனுக்கு காற்று வாங்குவதற்கு உரிமை இல்லை நம்மால் முடியுமா என்று நீ எண்ணினால் நண்டு கூட சிரிக்கும் நாளைதான் தான் விடியுமா என்று நீ எண்ணினால் நாயகன் தான் சிரிப்பான் சும்மா இருப்பவன் சோம்பேறி அவனிடம் சொர்க்கத்துக்கு என்ன வேலை சுடுகின்ற கோடையில் வளைகின்ற ஏழையால் அமைவதே இன்பச் சோலைனா உலகத்தின் பணக்காரர் அல்ல இந்த பிரபஞ்சத்தின் பணக்காரர் அவருடைய சொத்தை வைத்து இந்தியாவினுடைய அறுபது சதவீத கடனை அடைச்சு விட இப்ப ஒரு டெய்லி கோடி ரூபாய் செலவழிந்தா கூட அவர் அதை செலவழிச்சு முடிக்க அறுநூத்தி ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகும் பேசாம அந்த பில்கேட்ஸ நம்ம நாட்டில கொண்டாந்து வச்சு கடனை எல்லாம் அடைக்க சொல்லாம் அதற்கு போய் கேட்டாங்க உங்களுடைய இந்த வெற்றிக்கு பின்னால் உள்ள ரகசியம் என்னன்னு இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருநூத்தி எழுபது நட்சத்திரம் நடத்துலன்னு சொல்ல ஒவ்வொரு நாளும் பதினான்கு மணி நேரம் நான் உழைக்கிறேன் என்னுடைய உழைப்பு ஒரு சாதாரண மனிதன் அனுபவிக்கக்கூடிய அத்தனை அவமானங்களையும் அத்தனை வீழ்ச்சிகளையும் நான் சந்தித்து இருக்கிறேன் ஆனால் உழைக்கின்ற வெறி ஒரு நாளைக்கு பதினான்கு மணி நேரம் உழைக்கக்கூடிய அந்த தான் என்னை உயர்த்தி இருக்கிறது என்று உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் பில்ஜேப் சொல்லி நம்ம நாட்டிலையும் கூட இப்படி விதியை எண்ணி முடங்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் புராணங்கள்ல கூட அந்த வரலாறுகளை வச்சாங்க அபிராம பட்டிருக்கிறார்கள் அவர் வந்து அம்பாலை தியானம் பண்ணிட்டு அப்படியே கோயில உட்கார்ந்து இருந்தார் அரசன் பக்கத்தை வந்து நின்னா இவர் எந்திரிச்சு மரியாதை கொடுக்கல அவன் கேள்வி கேட்டான் சரபோஜி மன்னன் சரபோஜி என்ன இன்னைக்கு என்ன கேட்டார் மன்னர் இவர் அம்பாளுடைய இருந்ததுனால இவர் என்ன பண்ணிட்டாரு தன்னை மருந்து ஜோதி எப்ப இருக்கும் பௌர்ணமில தான் இருக்கும் ஆனா இன்னைக்கு பௌர்ணமி திதிட்டார் ஆனா அன்னைக்கு அம்மாவாசை அதனால சரபோஜி மன்னன் என்ன பண்ணாரு இன்னைக்கு சாயங்காலம் முழு நிலவு வானத்துல தெரியணும் தெரியவில்லை என்றால் இவர் சிரத்தை வெட்டி கொண்டு வந்து என்னாச்சு சாயங்காலம் அம்பாள் கோலையே மாற்றினான் யாருக்காக ஒரு பக்தனுக்காக அப்ப என்ன கிரகங்கள் தான் வாழ்க்கைன்னு சோம்பி இருந்தால் வாழ்க்கை கிடையாது கிரகங்களை வெள்ளுகிற சக்திக்காகத்தான் நம்ம நாட்டுல ஆலயங்களை படைச்சான்

இவருடைய அண்ணன் வந்து சேரன் செங்குட்டுவன் அவைக்கலத்துக்கு ஒரு புலவர் இருந்தாரு ஜாதகப்படி கோள்களின் படி அவங்க அரசாள் உரிமை இல்ல இளையவனான இளங்கோ தான் பட்டத்துக்கு வருவாரு அப்படின்னு கணிச்சு சொல்லிட்டு போனாரு அவர் வாடி சொல்லிட்டு போயிட்டாரு இவர் சொன்னாரு விதியை என்னுடைய மதியால் வெள்ளுகிறேன் அந்த நேரத்திலேயே ராஜபாரத்தை எல்லாம் திறந்துட்டு அவர் வந்து மர உரி தரிச்சு சன்னியாசியா போயிட்டாரு யாரு கோள்களால் நிர்ணயிக்கப்பட்டது யார இளங்கோவடிகள் தான் பட்டத்துக்கு வருவார்னு கோள்கள் நிர்ணயம் பண்ணிச்சு ஆனால் இளங்கோவடிகள் அந்த கோள்களின் திசையவே மாத்தினார் மாத்தி தன்னுடைய தன்னன் செங்குட்டுவன் தான் முறைப்படி ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி அவனை அரசு கட்டில் ஏற்றினார் கோள்கள் இருப்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் ஆனால் அதையும் மிஞ்சிய செயல்பாடுகள் முயற்சியால் விளையக்கூடியது இந்த உலகம் முயற்சி உடையவர்களால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது முயற்சி ஒண்ணு சிலந்தி பூச்சி இருக்குல்ல சிலந்தி பூச்சி தன்னுடைய வாழ்நாளில் ரெண்டு லட்சம் வளைய பின்னு ரெண்டு லட்சம் மனுஷன் தாய ஒரு வீடு கட்ட முடியாம இருக்கான் கைகள் இல்லாத பறவைகள் கூட கூடு கட்டி வாழுகிறது ஆனால் கைகள் இருக்கக்கூடிய மனிதன் தான் வீதிகளில் விழுந்து கிடக்கிறான் விழுந்தாலும் எழுகிறது விதை ஆமா ஆனால் விழுந்தால் அழுவது மனிதன் மட்டும் காரணம் முயற்சி சோம்பியாக இருப்பவர்களுக்கு சொந்தம் சொந்தமா சொல்லுகிற அந்த நாள்களும் கோள்களும் மனித முயற்சிக்கு முன்னால் நிற்க முடியாது மனிதன் முயன்றால் அதை வெற்றி கொள்ள முடியும் என்ன தானே சொல்லுது அவனுக்கு வந்து விதி முடிஞ்சிருச்சு பதினாறு வயது விதி விதி முடிந்து விட்டது ஆனாலும் அந்த விதியை தன்னுடைய மாற்றி மாற்றியமைச்சா மார்க்கண்டே போய் சிவலிங்கத்தை ஆலிங்கனம் பண்ணிட்டான் பாசக்கயிறு விழுந்தால் சோபர்மானை இழுக்க முடியல அவர் என்ன பண்ணாரு என்றும் பதினாறுன்னு அவருக்கு விதியவே மாத்தினார் அப்ப விதிக்கும் மேலான ஒரு சக்தி இருக்கிறது அதனால தான் பேராசான் தமிழர்களின் வேதம் என்று மதிக்கக்கூடிய அந்த திருக்குறள் ஈரடியால் உலகை அளந்தவன் திருமால் ஆனால் முக்கால் அடியாலேயே உலகத்தை அளந்தவன் திருவள்ளுவன் அந்த திருவள்ளுவன் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவிழாது தாளாது முயற்றுபவர் என்று பாடுகிறான் எப்படி முயற்சியினால் ஊழை கூட ஒரு பக்கம் தள்ளி வைத்து விட முடியும் என்று வள்ளுவ பேராசானே ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறான் நடுவர் மாத்திய மனித வாழ்வை எந்த காலத்திலும் முயற்சி தான் நிர்ணயிக்கிறது மனித முயற்சி தான் வழி நடத்துகிறது என்பதை சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி வணக்கம் கருத்துக்களை சொல்லி வள்ளுவன் வந்து ஒன்னே அடியில் பெருமாளே பெருமாள் அளந்தான் அப்படின் இந்த மனித முயற்சி நிறைய செய்திகளை நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் இருந்தாலும் சங்கர நாராயணன் அவர்களே நீங்க தமிழ படிச்சதுனால நிறைய நண்டு கதையில இருந்து நண்ட விட்டுல இருந்து ஒரே விடல நிறைய சொல்லிட்டே உங்களை எதிர்த்து கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறது யாரு தெரியுமா ஜாம்பவான் யா தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான்ல ஒருத்தரான நமது நாகத்துறையே கும்பகோணத்திலிருந்து கும்பகோணம் லேசப்பட்ட இடமா தஞ்சாவூர் லேசா நினைக்கப்படாது வாங்க நாக துறையரசனன் அவர்களே உங்களுடைய கருத்துக்களை இந்த மனித வாழ்வை நிர்ணயிப்பது கிரகங்களின் சுழற்சி தான் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை சொல்லுங்க